வாழைப்பூனா அதுக்கு வந்து ஏற்ற மாதிரி கொஞ்சம் செஞ்சோம்னா நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் கூட கூட சேர்ந்து உள்ளே போகுங்க. அதுதாங்க வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். Hello friends, welcome to three S L channel. இன்றைக்கி நாம் வாழைப்பூவில் பருப்பு உசிலி தாங்க பார்க்க போகிறோம். கடலப்பருப்பை வந்து ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு அது நான் ஊற வைக்க மறந்துட்டேங்க. அதை சுடுதண்ணியில் கொஞ்சம் ஊற்றி ஹாட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டேங்க. அது ஒரு அரை மணி நேரத்தில் அது வந்து நல்லா சாஃப்டாகிடுச்சிங்க. அதுக்காக இது மாதிரி பண்ணியிருக்கேன். அது ஊறிடுச்சு. அதுக்குள்ளே நம்ம வாழைப்பூக்கு வெங்காயம், பூண்டு, இஞ்சி துண்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எடுத்தாச்சுங்க. ஒரு வாணலியில் வந்து சும்மா நம்ம அந்த வாழைப்பூவை ஒரு ஆவி கட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா சும்மா தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு போட்டுட்டு மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை சிட்டிகை போட்டுட்டு அதை வந்து வேக வச்சு எடுக்க போகிறோங்க. தண்ணிலாம் இருக்க போகிறதில்ல, அதிலே தான் வேகும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வே வேகிற வரையும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வைக்க போகிறோங்க. அதுக்குள்ளே நம்ம பருப்பு உசிலிக்கு பருப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஜாரில் வந்து சோ சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டாச்சு, பூண்டு ரெண்டு துண்டு, இஞ்சி ரெண்டு துண்டு, பச்சை மிளகா ஒன்று, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு அது ஒரு சுற்று சுற்றின உடனே நம்ம கல ஊற வச்ச கடலப்பருப்பையும் போட்டு நல்லா சுற்றி எடுத்துக்க போகிறோங்க. அதை கலந்து எடுத்துக்க போகிறோம். இந்த பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சி. இந்த பதத்தில் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப தொர தொரப்புன்னு வேண்டாம், ரொம்ப நைஸாகவும் வேண்டாம். அதுக்குள்ளே நமக்கு வாழைப்பூவும் ரெடி ஆயிடுச்சுங்க. அது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம வாழைப்பூவை குக்கரில் சும்மா ஆவி கட்டி வைக்கிறதுக்காக அந்த பருப்பை வந்து ஆவி கட்டி வச்சுக்கலாங்க. இது நம்ம பச்சையாகவே அப்படியே எண்ணெயிலே வதக்கலாம். அது கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு லேட் ஆகுன்றதுனால பருப்பை ஒரு ஆவி கட்டி எடுத்துக்கிட்டோம்னா ஈஸியாக வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இது நமக்கு சாஃப்டாக வேணும், பருப்பு உசிலி வந்து சாஃப்டாக வேணும்னா அப்படியே இதை போட்டுட்டு நம்ம வாழைப்பூயும் போட்டு எடுத்து ஒரு கலர் கலரி கொத்தமல்லி தூவி எடுத்துடலாங்க. இல்லை ஏன்னா கொஞ்சம் வதக்கணுங்க, ட்ரையாக வேணும், கொஞ்சம் அது முருவலாக வேணும்னா கொஞ்சம் நல்லா வதக்கலாங்க. ஒரு வாணலியில் திருப்பியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே போட்டு பொன்வரவில் வந்த உடனே கருவேப்பிலையும் போட்டு தூவிட்டு நம்ம ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து அதில் கட் பண்ணி வச்சதையும் போட்டு நல்லா வதக்கணுங்க. அது நல்லா பொன்வரலாக வந்த உடனே நம்ம வேக வச்சு ஆவி கட்டி எடுத்து வச்ச அந்த கடலப்பருப்பை வந்து அதில் போட்டு நல்லா உடச்சி விடணுங்க. இதே தன்மை போதும்னா நல்லா சாஃப்டாக வரும். இதுலேயே வாழைப்பூ நம்ம எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். இல்லை ட்ரையாக நல்லா கொஞ்சம் இதுவாக வரணும்னா நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அந்த கட்டியெல்லாம் உடையிற வரையும் வறுத்துட்ட பின்னாடி ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம வாழைப்பூலையும் போட்டிருக்கோம், அரைக்கிறதுலையும் போட்டிருக்கோம், அதனால் அரை ஸ்பூன் போதுங்க. அப்புறமா அது நல்லா வ வதங்கின உடனே நம்ம க வேக வச்சு எடுத்த வாழைப்பூவையும் அதில் போட்டாச்சுங்க. அது நல்லா போட்டு ட்ரையாக நமக்கு வேணும் அப்படின்னா நல்லா கலந்துக்கலாங்க. இல்லை இந்த பதத்துலேயே சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும்போது, அது மாதிரி இருக்குனாலும் விட்டு எடுத்துக்கலாங்க. இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சு அது நல்லா அந்த கலந்து வர வரையும் மூடி வச்சு வதக்கினோம்னா சுவையான வாழைப்பூ பருப்பு உசிலி ரெடிங்க. கொத்தமல்லி தூவியாச்சுங்க. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் பருப்பு உசிலி எப்படி இருக்குன்னுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்நாள் வரையும் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக ரொம்ப thank you very much.